வட்டி என்பது ஹராம் என்பது தெரிகிறது. நகை கடையில் சீட்டு கட்டி நகை வாங்கலாம், தங்கம் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வட்டியை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க அதை தடை செஞ்சுட்டாங்க. இது நம்ம அனைவருக்கும் தெரியும். லஅனல்லாஹு ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதஹி. வட்டியை சாப்பிடுபவர்கள், சாப்பிட கொடுப்பவர்கள், பதிவு செய்பவர்கள், எழுதுபவர்கள் என்று பதிவு செய்பவர்கள், சாட்சியாக இருப்பவர்கள் என்று எல்லாவற்றையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இப்போ முழுக்க முழுக்க இந்த வட்டியை இஸ்லாம் ஹராமாக்குகிறது, தடை செய்கிறது, அதனுடைய வாடை கூட இல்லாத அளவுக்கு முற்றிலுமாக தடுக்கிறது. இப்போ நகை கடையில் வட்டின்னு முதல்ல என்னன்னு விளங்கிக்கணும். வட்டி என்பது நாம் கொடுக்கக்கூடிய அந்த தொகை, நாம் ஒருத்தருக்கு ஒரு தொகையை கொடுக்குறோம்னா அதற்கு மேலாக ஒரு கால நிர்ணயத்தின் அடிப்படையில் கூடுதலாக கிடைக்குதுன்னா அதுதான் வட்டி. அது எந்த வகையில் கிடைச்சாலும் சரி, அது வட்டி தான். இப்போ உதாரணத்துக்கு இந்த நகைக்கடை சீட்டு இருக்கட்டும். இப்போ இந்த நகைக்கடை சீட்டில் இந்த வட்டியினுடைய அம்சம் இருக்குது. சில இடங்களில் இல்லாமலும் இருக்குது, சில இடங்களில் இருக்கவும் செய்யும். இல்லாமல் இருப்பது எப்படி அப்படின்னா, இப்போ நகைக்கடையில் சீட்டு கட்டுவோம். இப்போ மாதம் நீங்கள் ஒரு ஐயாயிரம் கட்டுறீங்க, மாதம் ஐயாயிரம் ரூபா சீட்டு கட்டுறீங்க. இப்போ அந்த மாதம் இப்போது செப்டம்பர் மாதம் ஐயாயிரம் ரூபா கட்டுறீங்க. எந்த நாளில் கட்டுறீங்க? மாதம் ஆனால் ஒன்றாம் தேதியோ அல்லது அஞ்சாம் தேதியோ எத்தனோ ஒரு தேதியில் கட்டுறீங்க. இப்போ மாதம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஐயாயிரம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி நீங்கள் கட்டும் பொழுது இந்த நீங்கள் கொடுத்த ஐயாயிரத்துக்கு என்ன கிராம் தங்கம் வரும் நோட் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் அக்டோபர் ரெண்டாம் தேதி ஐயாயிரம் கட்டுறீங்க. அக்டோபர் ரெண்டில் நீங்கள் கட்டும் பொழுது என்ன கிராம் தங்கம் வரும் நோட் பண்ணிக்கிட்டார். இப்படி பத்து மாதம் கட்டுறீங்க, பத்து மாதமும் நோட் பண்ணிக்கிட்டாரு. நீங்கள் கடைசியில் பத்து மாதம் முடியும் பொழுது டோட்டல் எத்தனை கிராம் வருதோ அத்தனை கிராம் தங்கத்தை உங்களுக்கு கொடுத்தாருன்னா இதில் வட்டி வரலை. ஏன்னா இதில் யாருமே பாதிப்படையலை. ஒருத்தருக்கு கூடுதல் நீங்கள் கட்டின தொகையை விட அவருக்கு கூடுதலாகவோ அல்லது அவர் அவரிடமிருந்து நீங்கள் கூடுதலாகவோ பெறுகின்ற வகை இல்லை. நீங்கள் என்ன கட்டுறீங்களோ அந்த மதிப்புக்கான சரியான தங்கத்தை பெறுறீங்க. ஏன்னா தங்க விலை என்பது ஒரே நிலையில் இருக்காது. இன்னைக்கு ஒரு விலை இருக்கும், நாளைக்கு ஒரு விலை இருக்கும். அந்த ஃப்ளக்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், கூடுதல் குறைவு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கூடுதல் குறைவு இருந்து கொண்டே இருக்கும் பொழுது இதில் வந்து ஒரு நான் ஐயாயிரம் மாதம் மாதம் ஐயாயிரம் கட்டு கட்டுறேன், பத்து மாதம் முடியும் பொழுது ஒரு பவுனு கொடுக்க ஒரு பவுனு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நகைக்கடை சீட்டில் அப்படி இருக்கு. ஐயாயிரம் மாதம் ஐயாயிரம், பத்து மாதம் முடியும் பொழுது ஒரு பவுனு அப்படிம்பாங்க.
இது கண்டிப்பா வட்டி தான். ஏன்னா இப்படி நிர்ணயிக்க முடியாது. தங்கத்தை பொறுத்தவரையில் இப்படி நிர்ணயிக்க முடியாது. அதில் கூடுதல் குறைவு வரும். அந்த கூடுதல் குறைவை மாதம் மாதம் நாம் கட்டுகின்ற தேதியிலே சரியாக குறித்து வைத்துக் கொண்டு என்ன கிராம் வருதோ அது தரப்படும் என்றால் அதுல வட்டி கிடையாது. அது இல்லாம சும்மா நாம ஒரு தோராயமா நம்ம வந்து மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டிக்கிட்டே வரோம். கடைசியில வந்து ஒன்று அந்த நகைக்கடை நிறுவனம் நீங்கள் மாதம் ஐயாயிரம் கட்டினீங்கன்னா பத்து மாதம் இறுதியில் ஒரு பவுனு தரோன்னு சொல்லுவாங்க. அல்லது நீங்கள் மாதம் ஐயாயிரம் கட்டினீங்கன்னா பத்து மாதம் இறுதியில் அது ஐம்பதாயிரம் என்ன இருக்குதோ அந்த ஐம்பதாயிரத்துக்கு தங்கம் வரும்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வந்தாலுமே ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். இந்த ரெண்டு அடிப்படையில் வந்தாலுமே யாராவது ஒரு சைடு என்ன செய்யப்படும்னா பாதிப்பு ஏற்படுகின்ற நிலை வரும். அதனால இந்த முறை என்பது இது வட்டியில தான் சேரும். இந்த வட்டியை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. இது வட்டி தான். அப்ப எப்படி நகைக்கடை சீட்டு என்பது நாம சொன்ன அடிப்படையிலே அன்றைக்கு குறித்து கொண்டு அந்த கிராம்களை கணக்கிட்டு மொத்தமாக கொடுத்தால், அப்படி இருந்தால் அப்படியும் சில நிறுவனங்கள் நடத்துறாங்க, அது போன்று இருந்தால் அதுல சேர்ந்து கொள்ளலாமே தவிர அப்படி இல்லாமல் இப்படி மொத்தமாக கணக்கிட்டு கொடுப்பது என்பது வட்டியிலே சேரும். அதுல நம்ம கலந்து கொள்ளக்கூடாது. வட்டி என்பது இன்றைக்கு சமுதாயத்துல பல பேர்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பேர் ரெண்டு பேர்ல பேரை மட்டும் மாத்திக்கிறாங்க. இப்போ ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐன்னு சொல்லுவான். ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் சார்ஜுக்காக இவ்வளோ கொடும்பா. அது என்ன டாக்குமெண்ட் சார்ஜ்? அதான் வட்டி. வட்டிக்கு என்ன பேரை மாற்றிக்கிட்டது? டாக்குமெண்ட் சார்ஜுன்னு மாற்றிக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம பகுதிகளில் ரொம்ப பிரபலம். இப்போ என்ன அட்ரஸே காணும், நிலாப்பே அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் நிறைய போய் போட்டாங்க. அது என்ன என்னன்னு சொன்னாங்கன்னா முதலீட்டு நிறுவனம். நாங்கள் என்னப்பா முதலீடுன்னு கேட்டால், நீங்கள் மாதம் அதாவது ஒரு பேக்கேஜ் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு இவ்வளோ ரூபா, நாலாயிரம் ரூபா உங்களுக்கு தந்துடுவோம் அல்லது ஐயாயிரம் ரூபா தந்துடுவோம். நாங்கள் அது எப்படி நிர்ணயிக்க முடியும்? பிஸ்னஸாக இருந்தால், முதலீடு செய்து பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தால் லாப நஷ்டம் வரும், கூடுதல் குறைவு வரும். நீ எப்படி நாலாயிரம் மாதம் மாதம் நான் தந்துடுவேன்னு நீ எப்படி நிர்ணயிப்ப? ஐயாயிரம் தந்துடுவேன்னு எப்படி நிர்ணயிப்ப? அது அப்போதே நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அதிகமாக பிரச்சாரம் செய்யப்பட்டுச்சு. அப்போ நாம பிரச்சாரம் செய்யும் பொழுது நிறைய பேர் நம்மள்கிட்ட வந்து சொன்னாங்க, ஏன் இப்படிலாம் சொல்றீங்க, நம்ம சமுதாயத்தை ஆளாச்சே, நம்ம சமுதாயத்தை ஆள் தான் எடுத்துக்கிட்டு போனார், நம்ம சமுதாயத்தாள்னா ஏமாற்ற மாட்டாங்க, இது நிச்சயமா, நம்ம சமுதாயத்தை ஆள்னா ஏமாற்ற மாட்டாங்க, ரொம்ப பரிசுத்தமான ஆட்கள் அப்படியா? அதெல்லாம் யாரும் எதையுமே சொல்ல முடியாது. மார்க்கத்துக்கு முரணான காரியம் இருக்கும்னா அதுல வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு நம்ம சமுதாயம் தானே அதனால பேசாம இருப்போம், இப்படி இருக்கக்கூடாது. வட்டினா வட்டி தான், அது எந்த பேர்ல வந்தாலும் சரி, முதலீட்டு நிறுவனம்னு வந்தாலும் சரி, நகைக்கடை சீட்டுங்கிற பேர்ல வந்தாலும் சரி, ஃபைனான்ஸுங்கிற பேர்ல வந்தாலும் சரி, டாக்குமெண்ட் சார்ஜுங்கிற பேர்ல வந்தாலும் சரி, எந்த பேர்ல வந்தாலும் சரி, வட்டி வட்டி தான். அதை விட்டு நம்முடைய சமுதாயம் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இல்லை, தொழுகை முடிச்சுட்டு தான் வரும்.
சொல்ல.